அம்மாவை நீங்க எப்படி கூப்பிடுவீங்க?
நான் எப்பவுமே வாடி போடின்னு தான் கூப்பிடுவேன் சார். அம்மாவை வந்து ஒரு ஃப்ரெண்டு எப்படி கூப்பிடணும் அது மாதிரி, என்னடி பண்ணுகிற, என்னடி சமைச்ச, என்ன சாப்பிடணும், பசிக்குதுடி.
என்னடி சமைச்ச? பொண்டாட்டியும் கூப்பிட்ற பழக்கம் இதே பழக்கம் தானே?
இல்லை, அதை விட கொஞ்சம் ஆஷாக தான் பொண்டாட்டிக்கிட்ட போவோம் சார். பொண்டாட்டியே வல்கராக தான் பேசுவோம்.
வல்கரா பேசுவீங்களா
அவங்க அம்மாவை வாடி போடின்னு கூப்பிட்ற உரிமையும், என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்து பேசுகிறதும் எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அன்பு தான் சார்.
சார்? இப்போ இந்த ஷோவில் நம்ம எல்லாருமே பேசுனதை கேட்டோம். நீங்கள் உங்கள் அம்மாவை எப்படி கூப்பிடுவீங்க அப்படின்னு கேட்டவுடனே நிறைய பேருக்கு இங்கே அம்மாக்களை விரும்புகிற பசங்களுக்கே நிறைய அதில் முரண் இருக்குது, நிறைய கோபம் இருக்குது, இது மாதிரி பேசக்கூடாதுங்கிற ஆதங்கமும் இருக்குது இல்லையா? நீங்கள் ஏன் இப்படி பேச ஆரம்பிச்சீங்க? சின்ன வயசுலேருந்து யாரை பார்த்து இதை கற்றுக்கிட்டீங்க? ஏன்னா உங்களுக்கும் யாராவது ஒருத்தரை பார்த்து கற்றுக்கிட்டீங்களா? எந்த இடத்துலேருந்து இது ஆரம்பிச்சது?
இல்லை சார், எனக்கு சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டுங்க பழக்கத்தை விட எங்கள் அப்பா வந்து ஒரு சைலண்ட் கேரக்டர்.
அம்மா அதிகம்
எங்கள் அப்பா வந்து என்கிட்ட பேச மாட்டார், பழக மாட்டார், கொஞ்ச மாட்டார், எதுவும் பண்ண மாட்டார். எனக்கு புத்தி தெரிஞ்ச வயசுலேருந்து எங்கள் அம்மா தான் எல்லா விஷயத்துலையும் மோட்டிவ் பண்ணுவாங்க. மண்ணில் போய் ஊந்து முட்டி தேய்ச்சின்னு வந்தோமா, முட்டி தேய்ச்சின்னு நல்லா தேய்ச்சிக்கோ, காஞ்சிரும், பயப்படாத, விளையாடுறத மறந்துடாத, திரும்பி போய் விளையாடு அப்படின்னு மோட்டிவ் பண்ணுவாங்க. அப்போ அதே மாதிரி தான் என் ஃப்ரெண்டுங்களும் பழகுனாங்க. அப்போ ஒரு ஃப்ரெண்டு கிட்ட தான் நம்ம எப்பவுமே ஒரு அதிகப்படியான நாட்களை கழிக்கிறோம். அதை வந்து வீட்டில் எனக்கு கழிக்கும் போது எங்கள் அம்மா எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே தெரிஞ்சாங்க.
சார். நம்ம
ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே தெரியும் போது எங்கள் அம்மாவை வந்து நான் ஒரு ஃப்ரெண்டை எப்படி வா மச்சான் போ மச்சான் வாடா அது மாதிரி கூப்பிடும் போது அம்மாவையும் வாடி பொடின்னு கூப்பிட்றதுல ஒரு பயங்கர அன்னோன்யம் கிடச்சிது. உலகத்தில் இருக்கிற புனிதமான உறவே அம்மா தான். அந்த அம்மான்ற உறவுக்கு நான் அம்மான்னு ஒரு பேர் வச்சு அம்மா கூப்பிட்றதுனால அம்மா கிடையாது. அம்மாவை அடி மனசுலேருந்து என்ன கூப்பிட்றோமோ அதான் அம்மா. அது அதே அன்பை எங்கள் ஒய்ஃப் என்கிட்ட காமிக்கிறாங்க. அதாவது அதை விட கொஞ்சம் அதிகமாகவே காமிக்கிறாங்க. அதனால அம்மாவை விட அதிக அன்பு காட்டுற பெஸ்ட்டு ஃப்ரெண்டு கிட்ட காட்டுற ஒரு இதை தான் வல்கராக யூஸ் பண்ணுறேன்.
மைக்கை வைடா நீ மோல, ஃபர்ஸ்ட் வெளில போடா. சொல்கிறேன்ல, மைக்கை ஃபர்ஸ்ட் வெளில போனி மோல.
புரியல சார், புரியல
புரியல? என்ன புரியல? உங்கள் அம்மா வாடி போடுன்னு கேட்பா பேசுவீங்க, உங்கள் ஒய்ஃப் எப்படி பேசுவீங்க, அதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா?
சார். எங்கள் அம்மா நான் பேசுகிறேன், என் ஒய்ஃப் நான் பேசுகிறேன்
உங்கள் அம்மா வரந்த ஸ்டேஜில் வந்து இப்படி பேசுவீங்களா?
சார். என்னுடைய அன்பை நீங்கள் எப்படி காட்டுவீங்கன்னு கேட்டீங்க, நான் அதை சொல்கிறேன் ரியாலிட்டியில்.
இல்லை இல்லை, இப்போ நான் இப்போ பேசுனதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குது? இந்த ஸ்டேஜில் எனக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்குல்ல, அப்படி தான் நான் பேசணும்.
ஆமாம்,
உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு நான் உங்கள்கிட்ட எப்படி கேள்வி கேட்கணும்? சார் ஏன் சார் இப்படி பேசுறீங்க அப்படி தான் கேட்கணும். வச்சுட்டு மைக் வச்சுட்டு வெளில போடான்னா என்ன ஆகுது உங்களுக்கு ஒரு ஸ்டேஜில்?
ஒரு எமோஷன் ஆகுது.
என்ன இவர் தேவையில்லாமல் எதுக்கு இப்படி பேசுகிறாரு, இப்போ என்ன நடந்துச்சு உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க உங்களை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு?
புரியுது சார்.
சார் எங்கள் அம்மா பேசுகிற, நீங்கள் ஏன் சார் இப்படி பேசுகிறீங்க?
ஆமாம் சார்,
சார் அது உங்கள் அம்மாவாக இருக்கலாம், உங்கள் மனைவியாக இருக்கலாம். உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எதுவுமே வெளில தெரியாது. நீங்கள் ஒரு சபைக்கு வரும்போது எங்கள் அம்மாவை நான் இப்படி பேசுகிறேன், ஆனால் வாடி போடின்னு ஒன்று சொல்கிறேன், என் மனைவியை அதை விட வல்கராக பேசுவேன் நம்ம ஒன்று சொல்கிறோம்ல, ஓகேங்களா?
நேஷ்னல் டெலிவிஷன்.
உங்களை பார்த்து தான் உங்கள் குழந்தைங்க வளருது. ரொம்ப உங்களை பாராட்ட வேண்டிய விஷயம், அந்த சபைக்காக வந்து எங்கள் அம்மாவை நான் இப்படி தாங்க கூப்பிடுவேன், நீங்கள் நடிக்கலை, ஓகேங்களா? நீங்கள் நடிக்கலை, மனசுலேருந்து சொன்னீங்க.
ஆமாம்
அதே மாதிரி ஒய்ஃபும் சொன்னாங்க, சார் அப்படி பேசுவார், எங்களுக்கு அன்பை கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க, அவங்க அம்மா பாராட்டுவாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கூப்பிடுங்க, உங்கள் அம்மாவை எப்படி கூப்பிடணுங்கிறது உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கானது, உங்கள் மனைவிக்கும் உங்களுக்குமானது. ஆனால் இந்த சமூகத்துக்கு நீங்கள் பார்க்கும்போது என்ன பார்வையில் தெரியுதுங்கிறது ரொம்ப முக்கியமானது.
எங்கள் அம்மா இதை விட வல்கரா பேசுவேன் சார் அப்படின்னா, இவர் அம்மாவே மதிக்காத ஒரு போல இருக்கு, அம்மாவுக்கு எதையுமே செய்யாத ஒரு போல இருக்கு, இவர் ஒரு குறைந்தபட்சமா அம்மாவுக்கும் மனைவிக்கும் எப்படி மரியாதை கொடுக்கணும்னே தெரியாம ஒரு ஆணாதிக்க சிந்தனை உள்ள ஒரு மனிதன் போல இருக்குங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. இந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம் இருக்கு. உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களை பார்த்து வளர்ற குழந்தை நாளைக்கு அவன் ஒய்ஃபை இப்படி பேசலாம், அவங்க அம்மாவை இப்படி பேசலாம் அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணத்துக்கு உங்களை உதாரணமாக எடுத்துக்கூடாது. உங்கள்கிட்ட இருந்து என்ன தெரியுங்களா எடுத்துக்கணும்? அம்மா மேல மூர்க்கத்தனமான பாசம் வச்சிருக்காருயா. எங்க அப்பா ஒரு இடத்துல எனக்கு சொல்லிக் கொடுக்கல, எங்க அம்மா நின்று எனக்கு மோட்டிவேட் பண்ணாங்கல்ல, எங்க அம்மா தான் சார் இன்னைக்கு நான் உட்காந்துருக்க காரணம் அப்படிங்கிற அந்த அடையாளம் தான் வெளியில போகணும். உங்களை பத்தின இந்த அடையாளம் வெளியில போங்கிறதுக்கு தான் இதை இப்பவே நிப்பாட்டி உங்கள்கிட்ட சொன்னேன். திட்டியும் நம்ம ஒரு இடத்துல வசைப்பாடியும் தான் நம்ம பாராட்ட பண்றதுங்கிறது உங்களுக்கு சரியா இருக்கலாம், அடுத்த தலைமுறைக்கு அது சரியா இருக்காது. இப்போ நான் இப்போ பேசினது எனக்கு சரியா இருக்கலாம், ஆனா அடுத்த தலைமுறைக்கு அது சரியில்லை. ஒரு ஹோஸ்டா அது தப்பு. நான் வந்தால போடான்னு சொல்றதுக்காக இங்கே வரல. எனக்கு நீங்கள் கெஸ்ட்டு, நீங்கள் தவறாக பேசினாலும் என்னுடைய கெஸ்ட்டாக தான் உங்களை இங்கே கூப்பிட்டுருக்கேன். அதனால் இங்கேருந்து எடுத்தும் போது நீங்கள் என்னுடைய நண்பராக தான் வெளியில் போகணுமே தவிர நீங்கள் ஒரு மாற்றத்திற்கான விஷயமா தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்னு நான் விரும்புகிறேன்.
Okay sir, okay.